ரொம்ப அருமையான பலன் சாயா கிரகங்களை உங்களுக்கு தரவிருக்கிறாங்க. தன ராகுவாக வருகிறார். நிறைய மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வந்து ஏழரை சனியில நிறைய கடன் கஷ்டம், நிறைய அசிங்க அவமானம், வலி வேதனைகளை பட்டவர்களுக்கு பண வருவாயே இல்லை, நிறைய கடன்காரன் ஆன அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு மென்டல் ப்ரெஷரு, ஒரு மன ப்ரெஷரு, தேவையில்லாத ஒரு எமோஷ்னல் ட்ரிகர் ஆகிறது, இதெல்லாம் எதத்தை எப்படி கட்டுப்படுத்துறது? இப்போ இங்கே என்ன சொல்ல வராங்க அந்த கிரகங்கள்னா, நானாக எடுத்தால் பெருசாக எடுத்துருவேன், நீயா கொடுத்துட்டியானா கம்மியாக கொடுத்துடலாம். காலகட்டம் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது, இரவு நேர பயணங்களில் ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு ராகுகேது பெயர்ச்சி. ராகுகேது பெயர்ச்சி ஆயிட்டாங்க இல்லையா? என்னம்மா எல்லா பெயர்ச்சியும் டக்கு டக்குன்னு வருது, நாங்கள் எந்த பெயர்ச்சியை தான் நாங்கள் வந்து கையாளுறது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. இந்த கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இவங்க நால்வர் தான் கர்ம கிரகங்கள். இதில் வந்து மிக முக்கியமானவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிக் பாஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் தான். நம்மலாம் வந்து சனி பெயர்ச்சியை கண்டு அஞ்சுகிறோம். அந்த மாதிரி அஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்மை எப்போ வந்து பிக் பாஸ் மாதிரி ஓட முடியாது, ஒளிய முடியாது, அப்படி நம்மளை கண்காணிக்கக்கூடியவர்கள் இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்க கிரகங்கள் தான். இவங்க வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், கண்ணிமைக்கும் நேரத்தில் என்ன வேணாலும் செஞ்சிடலாம். உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களுக்கும் இவங்க தான் காரணம். ஒரு அதல பாதாளத்தில் போறீங்கன்னா அதுக்கு காரணமும் இவர்களே. அப்போ நம்ம ஒரு ஸ்ரத்தையா, ஒரு நேர்மையா, ஒரு நியாயமாக நம்ம எந்த காலகட்டத்திலையும் நல்வழியில தான் பயணிக்கணும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சாயா கிரகங்கள், இந்த நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அதில் மற்ற கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை வந்து இவங்க வருகின்ற ஒவ்வொரு ஒன்றரை வருடங்கள் வரல வருடங்கள்ல, அதாவது பதினெட்டு மாதங்கள் அவங்க வந்து சஞ்சாரிப்பது ஒரு ராசியில, அதுவும் வந்து நேர்கதியில் கிடையாது, நம்மளுக்கு வந்து எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். அந்த மாதிரி சஞ்சாரிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்க எந்த பாவத்துல வராங்களோ, இப்போ எங்க வராங்க, கும்பத்துல வராங்க, மீனத்திலிருந்து அவங்க வந்து எதிர்மறையாக. அதே போல இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியிலிருந்து இப்ப சிம்மத்துக்கு போறாங்க. இந்த பாவம் இந்த பன்னிரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாக வரும் இல்லையா? இப்போ பன்னெண்டு பாவங்கள் இருக்கு. ஒருத்தருக்கு ரெண்டாம் பாவமாக வரும், ஒருத்தருக்கு நாலாம் பாவமாக வரும். அந்த பாவம் தொட்டு நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் ரைட்டப் பண்ணிடுவாங்க. ராகு நேரடியாக பண்ணுவார், கேது மறைமுகமாக. அப்பா அவன் சைலண்டாக பண்ணிட்டு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள் இவங்க. இந்த பன்னிரு ராசிக்கு என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்களை வழங்கவிருக்கிறாங்க, ஏன்னா இவங்க தான் வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமானவர்கள் சொல்லிட்டோம். ஏன்னா சென்ற காலகட்டங்களில் பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு வந்து பண்ண சேஷ்டைகளெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ நினைவில் கொண்டு இந்த காலகட்டம் நம்ம எப்படிலாம் வந்து பயணிக்கணும் என்பதை பன்னிரு பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தரவிருக்கிறோம். இந்த பதிவினை வந்து நீங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன் சாயா கிரகங்களை உங்களுக்கு தரவிருக்கிறாங்க. தன ராகுவாக வருகிறார். நிறைய மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வந்து ஏழரை சனியில நிறைய கடன் கஷ்டம், நிறைய அசிங்க அவமானம், வலி வேதனைகளை பட்டவர்களுக்கு இந்த சனியும் விலகி இந்த ராகுவும் ரொம்ப அருமையா ரெண்டாம் இடத்திற்கு வந்து பொருளாதார செழிப்பு, தொழில் முன்னேற்றத்தை அருமையாக தரவிருக்கிறார். நல்ல சிறப்பு, நிறைய பணம் வரும். இது வரைக்கும் பணம் வருவாயே இல்லை, நிறைய கடன்காரன் ஆன அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்போ மிகச்சிறப்பான பண வருவாயை கொடுத்துரும். குடும்ப உறவுகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பத்தில் வரக்கூடிய ராகு சில சம் நம்பிக்கை குறைவுகளை ஏற்படுத்துகிறோம். தேவையில்லாத அறிமுகம் இல்லாத மூன்றாவது நபர் தலையீடு குடும்பத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களை பிடிச்சி போட்டு கொடுக்கறதுக்கு ஆள் நிறைய பேர் வருவாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் தான் குடும்பம். உங்கள் அம்மா அப்பாவோ அவங்க அப்பா அம்மாவோ குடும்பம் கிடையாது. உங்களால் பிரச்சனை கிடையாது, மற்றவர்களால் பிரச்சனை வந்து உங்களுக்குள் பிரிவு ஏற்பட காரணம் இருக்கும். அதனால் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் யாரும் கணவனை பற்றி குறை சொன்னாலோ மனைவி பற்றி குறை சொன்னாலும் என் புருஷனை பற்றி எனக்கு தெரியும், என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெரியுன்ற ஒரு கட்ஸோட நம்பிக்கையோடு இருக்கும்போது உங்களை யாரும் ஒன்றும் அசைக்க முடியாது. இந்த காலகட்டம் நம்ம வந்து கொஞ்சம் எல்லா வகையிலையுமே கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தையில், ஜாமீனில், அதே போல் நம்ம ரெண்டாம் இடம் என்பது நம்முடைய வாக்கு, கமிட்மெண்ட்ஸு, நம்மளுடைய செய்முறை, வழிமுறை, கண்ணு காது மூக்கு ஐம்புலன்களையும் நம்ம ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடலாம். இதில் மட்டும் கவனமாக இருக்கும். நல்ல ப தன வருவாய் இருக்கும். இந்த தன வருவாயை நம்ம சிறப்பாக ஹேண்டில் பண்ணுறோமா, கொடுத்துருவாரு ராகு. ஆனால் அதை எப்படி நம்ம பாதுகாத்துக்கணும், நம்ம அதை வந்து திட்டமிட்டு செலவு பண்ணி அதை வந்து நல்லா ஒரு நிறுத்தி நிதானமாக நல்ல வழியில் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணும்பொழுது இந்த தனத்தை நம்ம சேமித்து வைத்துக் கொள்ளலாம். எட்டில் வரக்கூடிய கேது பலவித பிரச்சனைகள், தேவையில்லாத மனவலி, வருத்தம், வேதனை, ஒரு ஆரோக்கிய குறைபாடு, இதையெல்லாம் கொடுக்க காத்து கொண்டிருக்குது. எட்டாம் இடம் நம்ம சுமக்கக்கூடிய பாரங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள். நம்ம உறவுலேயே ஒருத்தர் வந்துட்டு நீ தான்ப்பா என்னை பார்த்துக்கணும், உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை, நீ தான் எனக்கு வந்து உதவி செய்யணும், எனக்கான ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கணும் எப்படின்னு ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை எடுத்துன்னு வந்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டம் நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா அந்த இடத்துல இருந்து நம்ம பக்குவமாக லாவகமாக கடந்து வந்துடணும். ஏற்கனவே ஆறில் வேற குரு அமர்ந்துட்டார். அப்போ ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்ற ஒரு பிரச்சனையையும் நம்ம கடந்து வரக்கூடிய சூழல் இருக்குது. அதனால உதவின்னு வர்றவங்களுக்கு நம்ம இந்த காலகட்டத்தில் உதவி செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் எங்கே நம்மளுக்கு உதவி செஞ்சான், இப்போ அவன் பெரிய ஆளாயிட்டான்ல, இப்போல்லாம் நம்மளை பார்த்தா கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு இந்த பேசுகிற நாக்கு எலும்பு இல்லாததுன்றது எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்க.
தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசி நம்மளை ரொம்ப இன்னும் ஒரு டவுன் ஆக்கிடுவாங்க. இப்போதான் நம்ம பல பிரச்சனைகளையும் கடந்து ஏதோ ஒன்று சா சாதிக்கலான்னு நம்ம வந்துக்கிட்டு இருப்போம். இப்போ இந்த மாதிரி தேவையில்லாத பழிச்சொல், அவமானம், மன வருத்தம் இதெல்லாம் வேற காதில் விழணும். அதெல்லாம் கேட்டு ஏற்கனவே நம்மளுக்கு ஒரு மென்டல் ப்ரெஷரு, ஒரு மன ப்ரெஷரு, தேவையில்லாத ஒரு எமோஷ்னல் ட்ரிகர் ஆகிறது இதெல்லாம் ஏற்படும். இந்த காலகட்டம் அனைத்துலேயுமே கம்முன்னு நம்ம பொறுமையாக இருந்துடணும். வரக்கூடிய குரு நம்மளுக்கு ஏற்கனவே நம்மளுக்கு பன்னெண்டாம் இடம், அதே போல் நம்மளுக்கு ரெண்டாம் இடம், இந்த பக்கம் பத்தாம் இடத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பார். தொழில் நல்லா கிடச்சணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே ஏற்கனவே பன்னெண்டில் உட்கார்ந்து நமக்கு பன்னெண்டையே பார்க்குது. சனியானவர் பன்னெண்டில் உட்கார்ந்து அவர் பத்தாம் பார்வை வந்து பன்னெண்டுக்கும் விடும், இந்த பக்கம் ஆறில் இருக்க பன்னெண்டுக்கும் விடும். அப்போ விரயம் அதிகமாகிடும். எவ்வளோக்கு எவ்வளோ பணம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் விரயம் ஆகிட்டே இருக்கும். அப்போ அந்த விரயத்தை எப்படி கட்டுப்படுத்துறது? இப்போ இங்கே என்ன சொல்ல வராங்க அந்த கிரகங்கள்னா, நானாக எடுத்தால் பெருசாக எடுத்துருவேன், நீயா கொடுத்துட்டியானா கம்மியாக கொடுத்துடலாம். அப்போ இந்த காலகட்டம் நிறைய தான தர்மங்கள், சேரிட்டி சம்மந்தப்பட்ட ஈடுபாடு, நிறைய ம மற்றவருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உணவு, தண்ணீர், ஒரு மருத்துவ செலவு அப்படின்னு ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு, வாழ்வில் அடித்தட்டு மக்களுக்கு ஒரு எப்படி ஒரு குடும்ப செலவுக்கு ஒரு பட்ஜெட் ஒதுக்குறோமோ அந்த மாதிரி நம்ம தான தர்மத்திற்கு ஒரு ச பட்ஜெட் ஒதுக்கும் பொழுது நம்மளுக்கு வரக்கூடிய அந்த விரயங்கள்லாம் மட்டுப்பட்டு நம்மளுடைய பிற்கால வாழ்க்கைக்கான ஒரு முதலீடுகளை இந்த காலகட்டம் சேமித்து வைத்துக் கொள்ளலாம் என்றதுதான் கிரகங்கள் சொல்லுது. அப்போ மகரம் இந்த சூழல்ல நம்ம எப்படி சிறப்பாக பயணிக்கணும்னா, வரக்கூடிய நிறைய தடை தாமதங்களை எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கான வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாற்றி நம்முடைய வாய் வார்த்தை, கமிட்மெண்ட்ஸு இதெல்லாம் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு விழிப்புணர்வு, பொறுப்புணர்வோடு நம்ம கடந்து வரும்பொழுது ஒரு நீதி, நேர்மை, நியாயம் இதிலெல்லாம் நம்முடைய உழைப்பை வந்து ஸ்ரத்தையாக போடும் பொழுது நிறைய வந்து ஒரு நல்ல எண்ணம், சிந்தனைகள், ஒரு நல்ல ஒரு பரந்த நோக்கோடு மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்லி பிறருடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் நம்ம கண் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது நம்ம சிறப்பாக கடந்து வந்துடலாம். இந்த காலகட்டம் நல்ல பொருளாதார வசதியை கொடுத்துரும். ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டம் இருதய சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அதே போல் வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு உபாதை, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இஎன்டி சம்பந்தமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான உபாதைகள், தேவையில்லாமல் அந்த பிரச்சனைகள்லாம் வருது இல்லை, இதனால என்ன ஆகும், மன அழுத்தமும் எமோஷனல் ட்ரிகர் ஆகும்பொழுது வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகளை அதிகப்படுத்தி கொடுத்து அந்த உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வரும், பித்தம் அதிகமாயிடும். அப்போ சூடு சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து தவிர்த்து கொள்ளணும். இந்த காலகட்டம் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது இரவு நேர பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக வைத்து கொள்ளணும். இந்த காலகட்டம் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது, பெரியவர்கள் மகான்களுடைய ஒரு வழி நடப்பது, நல்ல ஒரு ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக பயணங்கள்லாம் மேற்கொள்வதெல்லாம் உங்களுக்கு இன்னும் வந்து நல்ல சிறப்பான பலன்களை கொடுத்துரும். அப்போ குடும்ப உறவில் நம்மளுக்கு ஒரு மன நிறைவெல்லாம் கொஞ்சம் வந்து கம்மியாகவே இந்த பயிற்சி வந்து நம்மளுக்கு ரொம்ப கொஞ்சம் ஒரு சுமூகம் இல்லாத சூழலை கொடுக்கும். திருமண உறவில், குடும்ப வாழ்க்கையில் குடும்பத்துலலாம் ரொம்ப கவனமாக எடுத்து செல்லணும். அப்போ குடும்பத்தில் யாருடைய பேச்சையும், ஒரு குடும்ப உறவில் இருக்கிறோம் அப்படின்னும் பொழுது யாருடைய பேச்சையும் அப்படியே பிளைண்டாக எடுத்துக்கக்கூடாது. இது இப்படி நடந்திருக்குமா என்னன்னு கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய். அப்போ கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையும் தெரியாமல் பேசாமல் டிஸ்கஸ் பண்ணாமல் முடிவெடுக்கக்கூடாது. ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் செய்யறதோ, மற்றவங்களுக்கு பணம் கொடுக்கறது வாங்குறதோ, உறவுகிட்ட வந்து ஒரு பழக்கவழக்கம் வச்சுக்கிறதோ எல்லாத்துலேயுமே கவனம் அதிகம் தேவை. ஒரு சிலர்லாம் வந்து எல்லார்கிட்ட இருக்கிற குற்றத்தையே நம்ம பார்த்து நம்ம ஒரு பட்டியலெல்லாம் போடக்கூடாது. அவங்க கெட்டவங்களாவே இருந்தாலும் உங்ககிட்ட எப்படி எடுக்கிறாங்க அதை பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்புகள்லாம் வரும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள்லாம் இந்த காலகட்டம் அனுசரித்து செல்லணும். அதே போல் குழந்தைகள் எல்லாம் இந்த காலகட்டம் அன்பால் தட்டி கொடுத்து நம்ம கடந்து வந்துடணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும். சிவ வழிபாடும் சிவபுராணமும் பிரதோஷ காலங்களில் இறை வழிபாடு செய்வதும் பால் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை கொடுத்துரும். இந்த ராகு கால நேரத்தை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பதிவு இறுதியில் சொல்லியிருக்கேன். அந்த நேரங்களில் நம்ம துர்கையுடைய வழிபாடும் விநாயகருடைய வழிபாடும் வைத்து கொள்ளும் பொழுது இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய ராகும் எட்டில் இருக்கக்கூடிய கேதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் திடீர் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் உரிய துல்லியமான பலன்களை வந்து நம்ம தனித்தனி பதிவுகளாக பார்த்திருக்கிறோம். இந்த பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த ராகு கேதுவை வந்து எப்படி சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்றவங்களுக்கு நம்ம ராகு காலம் யமகண்ட இதை கண்டு தானே நம்ம அஞ்சுறோம். இந்த ராகு கேதுகள் தான் நம்மளுக்கு தீர்க்க முடியாத நடக்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் நடத்தி தருபவர்கள். அப்போ இந்த ராகு காலத்திலையும் கேது குரிய யமகண்டத்திலையும் சிறப்பான அமிர்த நேரம்னு ஒன்று இருக்குது. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து தடைப்படுது, எங்களுக்கு தொழில் தடைப்படுது, திருமணம் தடைப்படுது, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்கெல்லாம் இந்த அமிர்த நேரத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அமிர்த நேரம் என்பது ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம், அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம். உங்க ஜாதகத்துல இந்த ராகு கேதுக்கள் யார் உங்களுக்கு எதுக்கு பாசிட்டிவா இருக்கிறாங்க, பொருளாதாரத்திற்கு பாசிட்டிவா இருக்காங்களா இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக பாசிட்டிவா இருக்காங்களா என்பதை பொறுத்து நம்ம அந்த நேரங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் சிறப்பாக உங்களுக்கு ஆக்டிவேட் செய்வதற்கு கேதுக்குரியவரே நம்முடைய விநாயக பெருமான் தான், ராகுக்குரியவங்களே துர்கை தான். அப்ப ராகு காலத்தில் து நம்ம துர்கையை வழிபடும் பொழுது செவ்வாய்க்கிழமை நமக்கு மாலை நாலு டு நாலரை, அதே போல வெள்ளிக்கிழமை பதினொன்றையிலிருந்து நம்மளுக்கு பன்னெண்டு வரைக்கும் வரக்கூடிய அந்த அமிர்த நேரத்தில் துர்கையை வெறும் நெய் தீபம் போட்டு இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, இந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணிலாம் போடக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணாலே பவர் போயிடும், அது ராஜக்கனி. அந்த மாதிரி நம்ம வெறும் தீபத்தை ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து நம்ம நெற்றியில் இட்டு கொள்ளும் பொழுது இல்லை எடுத்துக்கொண்டு போகும்பொழுது மிகச்சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம கண் திருஷ்டி எல்லாம் போயிடும். இந்த நேரங்களில் நம்ம வந்து நிறைய தான தர்மம், நம்ம சித்ரா அன்னங்களை வந்து கொடுப்பது, அதே போல் எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக கொடுப்பது. எவ்வளோக்கு எவ்வளோ எலுமிச்சம்பழத்தை வந்து உங்கள் நடக்கக்கூடிய தசாபுதிகளின் எண்ணிக்கையை கொடுக்கலாம். அப்படி இல்லை முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழமாகவும் ஒரு மஞ்சள் குங்குமம் பேக்கெட்டோட கொடுக்கலாம். கொடுத்து கொண்டு வரும்பொழுது இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த அமிர்த நேரத்தை எல்லா விதமான நல்ல காரியத்துக்கும் பொருட்கள் வாங்குவதற்கும் நடக்கக்கூடாத காரியங்களையும் நடத்தி காட்டக்கூடிய மிகச் சிறப்பான நேரம். இது யாருக்குமே ரொம்ப தெரியாத ஒரு சூட்சும ரகசியம். இதை நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான் சொல்றது. நம்முடைய Jothidar Yugam அன்பர்கள் வந்து பயன் பெறணும் என்பதற்காகவே இதை வந்து இங்கே பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த ராகு உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகுதா, கேது உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். மேலும் வந்து நீங்கள் இந்த கிரகப்பெயர்ச்சி காலங்களில் இப்போ நம்ம மேஷ ராசி, சிம்ம ராசி, அதே போல் கும்ப ராசி இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளஹஸ்தி இதெல்லாம் சென்று வருவது, இல்லை அனைத்து ராசிக்காரர்களுமே சென்று வரும்பொழுது அங்கே போய் சர்வசாந்தியும் பண்ணிக்கொள்ளலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை அந்த ஆலயங்களை வந்து நம்ம போயிட்டு வந்தாலே, நம்ம சென்று வந்தாலே அதற்குரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ராகு கேதுனாலே சர்ப்பம் தான். அந்த மாதிரி இந்த பாம்பு பிடிப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இயன்ற உதவிகளை வந்து நம்ம செய்யும் பொழுது ரொம்ப சிறப்பாக வந்து இவங்களை பாசிட்டிவாக ஆற்றிக்கொள்ளலாம். அதே போல் யாரும் மற்றவர்களுக்கு நம்ம உதவி பண்ணும் பொழுது அது எந்த வகையிலையாவது அன்னதானம், பொருளுதவி, மருத்துவ உதவியெல்லாம் பண்ணலாம். மிருகசீரிஷம், ரோகிணி, ஆயில்யம் இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள்லாம் நம்ம உதவி செய்யும் பொழுது இந்த ராகு கேதுக்களை மிகச்சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணி சாதிக்க முடியாத சாதனைகளை செய்து வெற்றி பெறலாம். ஏன்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் மிக சிறப்பான பலன் சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு அவன் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் இந்த ராகு தான். அதனால் நைசர்கிய பலத்தில் பலம் வாய்ந்த கிரகங்களே இவங்க தான். பிக் பாஸ் இவங்களுக்கு, அதுக்கு தான் ஒரு டைட்டிலே. அதனால் இந்த ராகு கேது பயிற்சியை வந்து சாதகமாக்கி நீங்கள் அருமையான பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் பயன்படுத்தி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொர்ணலட்சுமி. வாராகி காமாட்சி துணை இருக்க இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.